Welcome to Mannai food channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய செஞ்சுருக்கோம்னா பால் கொழுக்கட்டை தான். எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும் இந்த பால் கொழுக்கட்டை. நம்ம வீட்டில் எப்படி செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்வீட்டான பால் கொழுக்கட்டைக்கு இந்த டம்ளரால் ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். பச்சை அரிசியும் புழுங்கல் அரிசியும் ஈவனாக கலந்து ஒன்றரை டம்ளர் எடுத்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நான் அதை கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். நான் கிரைண்டரில் தான் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ மாவு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இது என்னென்னா திரட்டுறதுக்கு கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம ஒரு வெள்ளை துணி, இட்லி துணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வச்சு அப்படியே ஒரு பெரட்டு பரட்டிட்டோம்னா நம்ம திரட்டுறதுக்கு கரெக்டான ப பதத்துக்கு வந்துடும். ஏன்னா நம்ம கிரைண்டரில் அரைச்சோம்னா இதை விட கெட்டியெல்லாம் அரைக்க முடியாது. இந்த ஈரத்தை அந்த துணி எடுத்துக்கும். அதுக்காக நீங்கள் வந்து ஏதோ ஒரு வெள்ளை எந்த வெள்ளை துணி இருந்தாலும் அதில் வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். சும்மா லைட்டாக அப்படி இது பண்ணால் போதும். ஒரு நடை அப்படி வச்சு எடுத்தோம்னாலே கரெக்டாக வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணியை உறிஞ்சி எடுத்துருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா? இப்போ மாவும் நல்லா பதமாக இருக்குது. இப்போ திரட்டுற பக்குவத்துக்கு இருக்குது. இப்போ நம்ம திரட்டி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். அதுக்கு முன்னாடி வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
பவானி, சௌந்தர்யா, சாந்தி மோகன் அப்படிங்கிறவங்களோட பையன், அப்புறம் வந்து ரம்யா, அவங்களுக்கெல்லாம் சீக்கிரமே கல்யாணம் ஆகணும் அப்படின்னு வாழ்த்து சொல்லிடுங்க.
நல்ல மணமகள் அமையணும், நல்ல மாப்பிள்ளை அமையணும். அந்த பொண்ணுக்கும் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
சுரேஷ் சங்கரி அப்படிங்கிறவங்களுக்கு கல்யாண நாள்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதத்தில். அவங்களுக்கும் அப்படியே வாழ்த்து சொல்லிடுங்க.
உங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் நூறு ஆண்டு வாழணும் புள்ள குட்டிகளோடன்ட்டு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
ஹர்ஷினின்னு ஒரு பாப்பா, அவங்க வந்து எக்ஸாம் எழுதுறாங்களாம். அவங்க நல்லபடியாக படித்து வரணும்னு வாழ்த்து சொல்லிடுங்க.
நீங்கள் படித்து முன்னுக்கு வரணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போயிட்டாங்க. ஏம்மா மாவு அரைச்சிட்டியா? எடுத்துட்டா
இந்தா எடுத்துகிட்டு வரேன் இருங்க.
இங்கே கொண்டா. கொஞ்சம் இதாக இருந்தால் இட்லி துணியில் வச்சுன்னா இட்டு போயிடும்,
பச்சரிசி மாவில் கூட செய்வாங்க. அதை விட நம்மளுக்கு இது மாதிரி அரைச்சி செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு மாதிரி கொஞ்சம் நல்லா பொசு பொசுன்னு இருக்கும் இந்த கொழுக்கட்டை.
நல்லா இருக்கும். அது கொஞ்சம் விரவனாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம், செஞ்சுக்கலாம்.
செய்யலாம்,
ஆமாம், அதுலேயும் செஞ்சுக்கலாம்.
செஞ்சுக்கலாம்,
சீக்கிரமே செய்யணும்னு சொன்னால் இருக்க வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவை கூட பிணைஞ்சி செய்யலாம்.
செய்யலாம்.
ஆனால் நாங்கள் எப்பயும் இப்படி தான் அரைச்சி செய்வோம்.
ஆமாம், இது கொடுமா,
என்ன வேணும்?
தாம்பாளம் கொடு. வாங்க பாக்கொழுக்கட்டை செய்வோம். பாருங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு.
அம்மா எது செஞ்சாலும் ரொம்ப அழகாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஒத்த வரலில் அப்படியே அழகாக எடுத்து ஒத்த வரலால் திரட்டி திரட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இல்லை எங்களுக்கு இவ்வளவெல்லாம் பொறுமை இல்லையே அப்படின்னு சொன்னீங்க. முறுக்கு உரல்ல அள்ளி வச்சு புளிஞ்சு விட்றலாம் நல்லா கொதிக்கிற தண்ணியில்.
நல்லா நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கணும். முறுக்கு ஒரு அள்ளி வச்சு அப்படியே புழிஞ்சு விட்டீங்கன்னாக்கா அதுவும் ஈஸி தான் உங்களுக்கு.
அது ஈஸி, திரட்ட வேண்டியதில்லை. ஆனால் இது மாதிரி திரட்டி போட்டால் தான் இது வந்து திரட்டுப்பா கொழுக்கட்டை.
ஆமாம், திரட்டு பால்
இப்படி தான் திரட்டிக்கிறாங்க, டக்கு டக்குன்னு திரட்டி வைக்கிறாங்க. ஆனால்
சர சரன்னு இப்படி திரட்டி போட்டுக்க வேண்டியது தான். இப்படி போட வேண்டியது தான், அவ்வளவுதான். கொஞ்சம் பொறுமை வேணும், அதான்.
அதான் கடை கடன்னு ரெண்டு பேருமா திரட்டிடலான்னு திரட்டிட்டோம். எப்படி திரட்டியிருக்கோன்னு பாரு, எல்லாத்தையும் காமிங்க.
ஆமாம்
அப்படியே குட்டி குட்டி குட்டியாக திரட்டியிருக்கோம். திரட்டியும் போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படியே உருண்டையாக உருட்டியும் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் வந்துமா பருவு குட்டி குட்டியாக பருவு இருக்கான், அதுக்கு என்ன பண்ணுறது, ஏதாவது டிப்ஸு சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க.
இயற்கையாக வாரது போகிறது தான் அது. எதுவும் சாமியாளுக்கு வேண்டிக்கிட்டு மிளகு வாங்கி கொண்டு போய் போடுங்க, உப்பு வாங்கி கொண்டு கொட்டுங்க, அந்த பருவு போயிடணும்னு. அதான் அதுக்கு வைத்தியம்.
இப்போ கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்கு நான் ஒரு இட்லி பானையில் தண்ணி ஊற்றி போட்டிருக்கேன். இது எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டம்ளரால் தான் நம்ம அரிசி அளந்தோம். ஒன்றரை டம்ளர் அரிசி அளந்தோம். அதுக்கு வந்து நான் ஒரு எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். கொதிக்கட்டும், நம்ம போட்டுக்கிட்டு நம்மளுக்கு அதிகமாக இருந்ததுன்னா தண்ணியை கூட எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சுட்டு நம்ம திரட்டி வச்ச உருண்டையெல்லாம் எடுத்தாந்து போட்டுடலாம். அப்படியே சுருட்டி போட்டுடலாம்.
ஆ, அப்படியே சுருட்டி அதில் கொட்டி விட்டு எடுத்துட்டா.
அப்படியே கொட்டி விட்ருவோம். அதில் ஒரு தடவை போட்டோம்னா ஒரு நிமிஷம் விட்டுட்டு அப்புறமா மெதுவாக அந்த கரண்டியால் அப்படி ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு அது மேலே எடுத்து கொட்டிக்கலாம். ஏன்னா ஒன்று மேலே ஒன்று கொட்டினோம்னா அப்படியே எல்லாம் கரைஞ்சிரும், அதுக்காக தான். இது மாதிரி ஒரு நிமிஷம் விட்டு விட்டு மேலே மேலே அப்படியே போட்டுடலாம் எல்லாத்தையும். அவ்வளோதான். கடைசியாக கொஞ்சம் இருக்குது, அதையும் போட்டு விட்ருவோம். அவ்வளோதான். இந்த சமயத்தில் உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஒரு டம்ளர் மொண்டுக்கலாம். இது எனக்கு கரெக்டாக தான் இருக்கும், அதனால் நான் எடுக்கலை. ஒன்றரை டம்ளருக்கு எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் தண்ணியை மொண்டுக்கலாம். அந்த நேரத்தில் வெல்லம் போடுறதுக்கு முன்னாடி மொண்டுக்கலாம். அப்புறம் சில பேர் சுத்தமாக எல்லாம் பால்லையே செய்வாங்க, அது ரொம்பவும் திகட்டும். பசும்பாலை காய்ச்சி அதில் போடுவாங்க, அது ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால் நாங்கள் எப்பயுமே இப்படி தான் வச்சுப்போம். இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். மாவுலையும் கொஞ்சோண்டு நான் மாவு அரைக்கையில் கொஞ்சமாக போட்டு தான் நான் அரைச்சேன். அப்போ தான் நல்லாயிருக்கும் உருண்டை அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த பாவுக்கு தேவையான அளவு இப்போ உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இது இப்போ பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். ஆனால் அப்பப்போ கிளறி விட்டுக்கணும், அடி பிடிக்கும்மா, பச்சரிசி மாவு இல்லையா, அதனால் அப்பப்போ இது மாதிரி கிண்டி விட்டு நல்லா பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கையில் ஒட்டாமல் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அந்த வெல்லம் உடச்சி வச்சுருக்கோம், ஒரு கால் கிலோ அளவுக்கு வெல்லம் உடச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இந்த வெல்லம் நல்லா சுத்தமான வெல்லம் தாங்க. நம்ம எப்போவும் டீக்கு டெய்லி நாங்கள் டே டீ போடுறதுக்கு இந்த வெல்லம் தான் யூஸ் பண்ணிப்போம். சுத்தமான வெல்லம் தான். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட போட்டுக்கலாம். எங்களுக்கு போதும் இந்த வெல்லம். இந்த அளவுக்கு கொழுக்கட்டை வெந்த பிறகு வெல்லத்தை போட்டு நல்லா கரையிற வரைக்கும் நல்லா காய்ச்சிக்கலாம். பால் கொழுக்கட்டை இல்லை, இது பா கொழுக்கட்டை. நாங்கள் பா கொழுக்கட்டைன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா பாகுல செய்கிறோம்ல, அதனால் பா கொழுக்கட்டை. ஒரு நாலு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். இப்போ வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா பாகு பாருங்கள், கலர் நல்லா மாறி சூப்பராக இருக்குது. இப்போ ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டு இறக்கிக்கலாம். இந்த நேரத்தில் நான் தேங்காய் பால் நல்லா திக்கான தேங்காய் பால் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு இருக்கும் அது. இதை புழிஞ்சு வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். நம்ம வந்து தேங்காய் பால் வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் ஊற்றிருக்கோம். நல்லா ஜூஸியான பாக்கொழுக்கட்டை அருமையாக ரெடி ஆகிட்டு. வாங்க இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். மா
என்னம்மா
இந்தாங்க.
என்ன பால் கொழுக்கட்டையா?
ம் நைட்டு டிஃபன் அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸு ரெண்டுமே தான்.
ம் ஆமாம், இந்தாங்க இந்தாங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டு பாருங்க. சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குல்ல?
திரட்டு பால் அருமையாக இருக்குது. பாலை கரைச்சி ஊற்றிருக்கிற பாலை ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
அருமையாக இருக்குது. அந்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
சூப்பராக இருக்குது.